சென்ட் வாங்கணும் அப்படின்னா கையில் வெறும் எழுபத்தையாயிரம் ரூபாய் இருந்தால் போதும். ஏங்க பிரதர், எழுபத்தையாயிரம் இருந்தால் போட்டு கொடுத்துட்றீங்க.
கண்டிப்பாங்க ப்ரோ. எழுபத்தையாயிரம் இருந்தால் போதும்.
திருப்பூர் பல்லடத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு பொன்னான வாய்ப்புங்க. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடுறாங்க. ஒரு சென்ட்டுக்கு நீங்கள் மூணு லட்ச ரூபா சேவ் பண்ணலாம். சைட்டில் என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குங்க?
நம்ம சைட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா மொத்தமாக எட்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க.
சரிங்க.
அதில் வந்து கிராண்ட் என்ட்ரன்ஸ் ஆர்ச் கொடுத்துறோம்.
Okay.
Forty feet wide wide road கொடுத்துருக்கோம்.
ம் ம் ம்
கட் ரோடு எல்லாமே thirty three and thirty feet road கொடுத்துருக்குங்க.
Okay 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 ஓகே.
Children's play area develop பண்ணியிருக்கு. ஓவர் டேங்க் கொடுத்துருக்கு.
நம்ம குடிக்கிற மாதிரியே தண்ணி உள்ள வந்து இருக்கு.
உள்ளே வந்துருச்சுங்க. பஞ்சாயத்து மூலியமாக கொடுத்துட்டாங்க.
வந்துருச்சு, பஞ்சாயத்து தண்ணி வந்துருச்சுங்களா?
ஆமாங்க. முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு வீடு பக்கம் இருக்குங்க.
ஓகே.
அந்த வீட்டுக்கெல்லாம் எடுக்கும் போது நம்மளே எடுத்து வச்சுட்டோம் சைட்டுக்கு.
நியர்பை வந்து உங்களுக்கு பைபாஸ்னு சொல்கிறோம். ஆனால் வண்டிங்க போகிற சவுண்டே எனக்கு சுத்தமாக கேட்க மாட்டேங்குது.
கேட்காது.
ரொம்ப அமைதியாக இருக்குது. இப்போ ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா சொல்லவே தேவையில்ல. கோயம்புத்தூரும் சரி திருப்பூரும் சரி ரெண்டுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய ஹப்பாக இருக்குதுங்க.
கோயம்புத்தூருக்கு திருப்பூரும் சரி. ஆமாங்க.
திருப்பூர் பல்லடத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு பொன்னான வாய்ப்புங்க. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடுறாங்க. ஒரு சென்ட்டுக்கு நீங்கள் மூணு லட்ச ரூபா சேவ் பண்ணலாம். சரிங்களா? மூணு லட்ச ரூபாங்க. நான் சொன்னதை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் இங்கே லைவாக வந்தீங்கன்னா ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா இந்த ஆர்ச்சுக்கு அந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சென்ட்டோட விலை எட்டு லட்ச ரூபா போகுது. ஆனால் இந்த ஆர்ச்சுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னாலே ஒரு சென்ட்டோட விலை வெறும் அஞ்சு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா மட்டும்தான். பெரிய வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ச்சு தான் வித்தியாசமே. சரிங்களா? இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டே கால் லட்ச ரூபா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ யாரும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்ஆர் பில்டர்ஸ் அண்ட் ப்ரொமோட்டருங்க. ஆக்சுவலாக வந்து கோயம்புத்தூர் திருப்பூர்னு சொல்லி கலக்கிக்கிட்டு இருக்காங்க. ரா லாஸ்ட்டாக இந்த ஒன் மந்த்லேயே இவங்களுக்கு ஒரு மூணு நாலு வீடியோ கிட்ட நம்ம வந்து போட்டுட்டு இருக்கோம். எல்லா இடத்துலையும் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க?
ஹாய் ப்ரோ, நல்லா இருக்குங்க. நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்குங்க பிரதர். ஸோ ஆக்சுவலாக இந்த சைட் எங்கே இருக்குங்க?
நம்ம சைட்டோட லொக்கேஷன் பார்த்துட்டிங்கன்னா அவினாசிபாளையம் ஜங்ஷனுங்க. அதுலேருந்து மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது.
ஓகே ஓகே. ஸோ பின்னாடி வந்து உங்களுக்கு ஸ்கூல் பஸ் போயிட்டு இருக்கிறத நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பக்கத்தில் வந்து நிறைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் இருக்குங்க. நீங்கள் அங்கே உங்கள் குழந்தைங்கள வந்து ஜாயின் பண்ணி விட்டீங்கன்னா அழகாக சைட்டுக்குள்ளேயே வந்து ட்ராப் பண்ணிட்டே போயிடுவாங்க. காலையில் மார்னிங் வந்து நீங்கள் ஸ்கூலுக்கு கிளப்புறீங்க அப்படின்னா வீட்டு வாசல்லே வந்து பிக்கப் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட ஸ்கூல் வேன்ஸ் எல்லாம் வந்து சைட்டுக்குள்ளே வந்துட்டு போகுது. இவங்களுடைய இந்த ப்ரைஸ் பாயிண்ட் எனக்கே வந்து ஷாக்கிங் ஆயிடுச்சு. நம்மளே ஒரு சைட்டு வச்சோம் வாங்கிடலாமா லோன் போட்டு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறேன். ஏன்னா வந்து உங்களுக்கு ஹைவேலேருந்து நடந்தே வந்துடலாம், வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. செகண்ட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு திருப்பூரோட என்ட்ரன்ஸ் சொங்க சாவடியே இங்கே தாங்க இருக்குது. ஸோ இதை தாண்டி தான் பார்த்தீங்கன்னா திருப்பூருக்குள்ளேயே வந்து போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து இப்போ திருப்பூரில் இருக்கீங்க, பல்லடத்தில் இருக்கீங்க, இல்லை ஒட்டாஞ்சத்திரத்தில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு இடமா இருக்குது. மெயினான ஜங்ஷன் இது. ஏன்னா வந்து இங்கே திருச்சி போனாலும் ஈஸியாக போயிடலாம். அங்கே பார்த்தா கரூர் திருச்சிக்கு இந்த சைடு போயிடலாம் லெஃப்ட் எடுத்துட்டு ஜங்ஷனு.
இதில் எல்லாத்துக்குமே அவினாசிபாளையம் ஒரு ஜங்ஷனுங்க. அவினாசிபாளையத்துலேருந்து கோவில் வழி போயிட்டீங்கன்னா அங்கே பெரிய பஸ் ஸ்டாப் ஒன்று இருக்குது.
ஓகே. ஆ இப்போ தான் ஓப்பன் பண்ணாங்க.
திருப்பூர்லேயே செகண்ட் பஸ் ஸ்டாப் அதுதான். ரீசெண்டாக ஓப்பன் பண்ண பஸ் ஸ்டாப்புங்க.
நம்ம ஸ்டாலின் ஐயா வந்து இப்போ தான் வந்து ஓப்பன் பண்ணிட்டு போனாங்க. ஸோ பெரிய பஸ் ஸ்டாண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இங்கே அவினாசி பாளையத்துலேருந்து லெஃப்ட் எடுத்தால் கரூர் திருச்சி அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்கலாம். ஸோ அதே மாதிரி ஸ்ட்ரைட்டாக போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மதுரை, திண்டுக்கல், தேனின்னு சொல்லிட்டு இந்த ரூட்டில் போயிடலாம்.
பல்லடத்தை சைடு கட் பண்ணிட்டீங்கன்னா பல்லடம் அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர் என்ட்ரி ஆகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்கக்கூடிய ஒரு மெயினான பிளேஸ். செகண்ட் வந்து ஒரு நல்ல பீஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் சைட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா நல்ல தென்னை மரங்கள் இருக்குது. செகண்ட் வந்து என்னன்னா சுற்றியுமே காம்பவுண்ட் போட்டு சூப்பராக வந்து சேஃப் அண்ட் செக்யூராக கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேங்க பிரதர், இந்த சைட்டில் என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குங்க?
நம்ம சைட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா மொத்தமாக எட்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க.
சரிங்க.
அதில் வந்து கிராண்ட் என்ட்ரன்ஸ் ஆர்ச் கொடுத்துறோம்.
Okay.
Forty feet wide wide road கொடுத்துருக்கோம்.
ம் ம் ம்
கட் ரோடு எல்லாமே thirty three thirty feet road கொடுத்துருக்குங்க.
okay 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 ஓகே எல்லா டெவலப்மெண்ட்டும் பக்காவாக பண்ணி தான் வச்சுருக்கீங்க.
Children's play area develop பண்ணியிருக்கு. ஓவர் tank கொடுத்துருக்கோம். ஆல்மோஸ்ட் எல்லாமே கம்ப்ளீட் ஆக போகுதுங்க.
ஓகே, இப்போ இந்த டேங்க்ல இருந்து தண்ணி வந்து எல்லா சைட்டுக்கும் வந்துடுது.
எல்லா சைட்டுக்கும் இண்டிவிஜுவலாக பைப் லைன் கொடுத்துருக்கோம். ட்ரிங்கிங் water சோர்ஸும் இருக்குங்க நம்ம சைட்டுக்குள்ளே.
Okay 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 drinking water, அதாவது நம்ம குடிக்கிற மாதிரியே தண்ணி உள்ள ஒரு இருக்கு.
கண்டிப்பாக உள்ளே வந்துருச்சுங்க. பஞ்சாயத்து மூலியமாக கொடுத்துட்டாங்க.
வந்துருச்சு, பஞ்சாயத்து தண்ணி வந்துருச்சுங்களா?
ஆமாங்க. முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு வீடு பக்கம் இருக்குங்க.
ஓகே,
அந்த வீட்டுக்கெல்லாம் எடுக்கும் போது நம்மளே எடுத்து வச்சுட்டோம் சைட்டுக்கு.
சூப்பர் சூப்பருங்க பிரதர், செமையான விஷயம். பார்த்தீங்களா, வீடு கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பஞ்சாயத்து தண்ணிக்கு கவலையே வேண்டாம். அதே மாதிரி உள்ள இபி வந்துச்சாங்க பிரதர்?
இபி கொண்டு வந்துட்டோம் ப்ரோ. இப்போ ஒர்க் போயிட்டு இருக்குங்க.
ஓகே.
இபி இபி ஒர்க் வந்துருச்சுன்னா அது போக உங்களுக்கு ட்ரீ பிளான்டேஷன் பண்ணியிருக்கோம்.
ஆ ம் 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 ஸோ சைட்டு ஃபுல்லாக உங்களுக்கு ட்ரீயும் வந்து உங்களுக்கு பிளான்டேஷன் பண்ணியிருக்கீங்க.
பண்ணியிருக்கோம் பண்ணியிருக்கோம்.
ட்ரைனேஜ் கொடுத்துருக்கனால உங்களுக்கு மழை டைமில் வந்து உங்களுக்கு தண்ணியெல்லாம் ஈஸியாக போயிடும். வீட்டிலேருந்து ஏதாவது உங்களுக்கு யூஸ் பண்ணுறீங்க வேஸ்ட்டு தண்ணியெல்லாம் ஈஸியாக வந்து உங்களுக்கு போகிற மாதிரி உங்களுக்கு ட்ரைனேஜ் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. மெயினாக இந்த இடமே ஒரு சில்லுன்னு பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், அப்படியே கூலிங்காக இருக்குது இந்த சைட்டு வந்து. ஸோ நியர்பை வந்து உங்களுக்கு ஸ்கூல் காலேஜஸில் என்னென்ன இருக்குங்க?
நமக்கு சைட்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஜெய் ஸ்ரீராம் காலேஜ் இருக்குங்க.
ஆ ம் ம் ஓகே.
டர்ஃப் காலேஜ் இருக்குது. இந்தெல்லாம் போயிட்டீங்கன்னா ஏஞ்சல் காலேஜ் இருக்குது.
Angel, okay
angel college எல்லாமே நியர்பை ஆக்சஸில் தான் இருக்குங்க. ஸ்கூல் college எல்லாமே பக்க பக்கமாக தான் இருக்கும்.
okay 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 ஓகே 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 ஸோ அப்போது நியர்பை வந்து இவ்வளோ அம்யூனிட்டிஸோட வந்து உங்களுக்கு இந்த பட்ஜெட்டில் வந்து கொடுக்குறாங்க. செகண்ட் என்னென்னா நம்ம கம்பேர் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நியரஸ்ட்டாக இங்கே பாருங்களேன், அந்தோட அந்த சைட்டோட பேரே வந்து உங்களுக்கு வேறு. ஸோ நம்ம சைட்டு பேர் என்னதுங்க?
நம்ம சைட்டு பேர் எடுத்துட்டிங்கன்னா Nakshatra garden.
Nakshatra garden. So இந்த சைட்டு நேம் பார்த்தீங்கன்னா நட்சத்திரா கார்டன். ஸோ அந்த சைட்டோட நேம் வந்து வேறு. ஆனால் நீங்கள் லைவாக வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். அந்த சைட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து எயிட் லேக்ஸ் போயிட்டு இருக்குங்க. நீங்கள் அப்படியே நம்ம சைட்டுக்குள்ளே வந்துட்டீங்கன்னா வெறும் five lakhs seventy five thousand தான். அஞ்சு லட்சத்து எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு ஒரு சென்ட் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இங்கே லோனும் வந்து போட்டு கொடுக்குறாங்க. ஒரு சென்ட் வாங்கணும் அப்படின்னா கையில் வெறும் எழுபத்தையாயிரம் ரூபாய் இருந்தால் போதும். ஏங்க பிரதர், எழுபத்தையாயிரம் இருந்தால் போட்டு கொடுத்துட்றீங்க.
கண்டிப்பாங்க ப்ரோ. எழுபத்தையாயிரம் இருந்தால் போதும். பேலன்ஸ் நாங்கள் லோன் பண்ணி கொடுத்துருவோங்க.
ஓகே, சூப்பருங்க பிரதர். ஒரு சென்ட்டுக்கு வெறும் எழுபத்தையாயிரம் இருந்தால் போதும். அப்போ ஒரு ஒன்றரை சென்ட்ல தான் நீங்கள் ஸ்டார்டிங் அப்படின்றப்போ ஒரு லட்ச ரூபா இருந்தால் போதுங்க, தாராளமாக பேலன்ஸ் எல்லாமே லோன் போட்டுக்கலாம். ஏன்னா வந்து இவங்க ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. மார்க்கெட்டோட வேல்யூ வந்து இங்கே அதிகமாக போயிட்டு இருக்குது, லேண்டுக்கான வேல்யூ.
வேல்யூ எல்லாம் நியர்பை ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே எயிட் டு நைன் லேக்ஸ் தாங்க. நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ண ரேட் வைஸ் கம்மிங்கனால பெருசாக ப்ராஃபிட் இல்லாமல் விற்கிறோம்.
ஓகே ஓகே. ஆ எனக்கு தெரிஞ்சு சைட்டு சீக்கிரமாக சோல்டாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஏன்னா ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டு இருக்கீங்க ரேட்டு. ஸோ ஒன்றரை சென்ட்லேருந்து எவ்வளோ சென்ட் வரைக்கும் இருக்குங்க?
ஒன்றரை சென்ட்லேருந்து நீங்கள் சிக்ஸ் டு செவன் சென்ட்ஸ் வரைக்கும் எடுத்துக்கலாங்க.
செவன் சென்ட் வரைக்கும் இருக்குது.
செவன் சென்ட்ஸ் வரைக்கும் இருக்குங்க.
ஓகே ஓகே. ஸோ இங்கே பாருங்கள், அதேமாதிரி இப்போ வர்றவங்களுக்கு அந்த கார்னர் பிளாட்டெல்லாம் கூட கிடைக்கும்.
நார்த் ஈஸ்ட் கார்னர் பிளாட்ஸ் எல்லாமே அவைலபிளுங்க. இப்போ தான் எடுத்துகிட்டு இருக்க ப்ரீ ப்ரீ புக்கிங்கில்.
ஓகே. ம் ம் ஸோ அப்போ கா கார்னர் பிளாட் எடுக்கும்போது உங்களுக்கு ரெண்டு டோர் வச்சுக்கலாம், உங்களுக்கு ரெண்டு விண்டோ வச்சுக்கலாம்.
வென்டிலேஷன் ஈஸியாக இருக்குங்க.
ஒரு சைடு நீங்கள் ஏதாவது ஷாப் வைக்கிறீங்க ஃபியூச்சரில் அப்படின்றப்போ ஒரு சைடு ஷாப்பு, இன்னொரு சைடு வந்து உங்களுக்கு விண்டோ, இது மெயின் டோர் அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம்.
ஸோ இப்போ சுற்றி வந்து நீங்கள் சைட்டை பார்த்துட்டு இருக்கீங்க, அப்படியே ஒரு கிளான்ஸ் வந்து பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. பீஸ்ஃபுல்லாக நம்ம சைட்டை சுற்றி ஆனால் தென்னை மரங்கள் இருக்குது. நல்லா வந்து எப்படின்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸில் இருக்கிற மாதிரியே இருக்கும், சிட்டிக்கு ரொம்ப நியரில் இருக்கிற மாதிரியே இருக்கும்.
நீ
ஸோ இந்த சைடு வந்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கு என்ட்ரி ஆனனுமே உங்களுக்கு பார்க் கொடுக்குறாங்க. ஏன்னா பார்க்லாம் தூக்கி எங்கேயாவது ஓரமாக தூக்கி வச்சிருப்பாங்க நிறையா பிளாட்லலாம். இங்கே என்னன்னா உங்களுக்கு என்ட்ரி ஆன உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க் கொடுத்துருக்காங்க. அதையும் வந்து டெவலப் பண்ணி பக்காவாக வந்து வச்சிருக்காங்க, குழந்தைங்க விளாடுற மாதிரி. சில சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து சைட்டே சோல்ட் ஆயிரும், ஆனாலும் அவங்க வந்து உங்களுக்கு டெவலப்பே பண்ணியிருக்க மாட்டாங்க, உங்களுக்கு பார்க் எதுவுமே இம்ப்ரூவ் பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் ஆர்ஆர் பில்டர்ஸ் வந்து எங்கெல்லாம் சைட்டு போடுறாங்களோ அங்கெல்லாம் வந்து டெவலப்மெண்ட்ன்றது ஃபஸ்ட்டு இருக்கும்.
கண்டிப்பாங்க.
அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சேலுக்கே வந்து கொண்டு வருவாங்க. ரேட்டு சில இடத்துல கம்மியாக போடும்போது பிஃபோர் புக்கிங்காக உங்களுக்கு ஒரு பிஃபோர் புக்கிங் கம்மியாக வாங்கணுன்றனால வந்து சில டைமில் வந்து பிஃபோராக கூட போட்டிருப்பாங்க. கண்டிப்பாக ஒரு சூப்பரான சைட்டுங்க, நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. திருப்பூர் நியரில் நிறைய பேர் வந்து சைட்டு கேட்டுட்டு இருந்தீங்க. ஒரு நல்ல சைட்டுங்க. இங்கேருந்து ஈஸியாக எங்கே வேணால் போயிடலாம் நம்ம.
சவுத் ஜோன் எல்லாத்துக்கும் போகிறதுக்கான எக்ஸஸ் பாயிண்ட் இங்கே தான் இருக்குங்க.
இங்கே தான் இருக்குது.
கோவில் வெளி தான் நம்ம ஜங்ஷனுங்க.
ஓகே, இங்கேருந்து நாங்கள் ஆக்சுவலாக பல்லடம் வழியில தான் வந்தோம். பல்லடத்துலேருந்து இங்கே இந்த சைட்டுக்கு வர்றதுக்கு எங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் எங்களுக்கு டைம் எடுத்துச்சு. டுவெண்ட்டி மினிட்ஸ் கூட இல்லை, ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் எங்களுக்கு வந்து டை டைம் எடுத்துச்சு. ஏன்னா வந்து அதை வந்து உங்களுக்கு ஃபோர் வே மாற்றிருக்காங்க இப்போ.
ஆமாங்க ஆமாங்க.
ஸோ முதல்ல வந்து சிங்கிள் ரோடாக இருந்துச்சு, இப்போ டபுளாக மாற்றினதுனால ரொம்ப ஈஸியாக இருக்குது எங்களுக்கு அங்கேருந்து வர்றதுக்கு.
இப்போ ஃபோர் டபுளாக மாற்றிட்டாங்க.
ஸோ இந்த சைடும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு திருப்பூருக்குள்ளே போகிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா சொல்லவே தேவையில்ல, கோயம்புத்தூரும் சரி திருப்பூரும் சரி ரெண்டுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய ஹப்பாக இருக்குதுங்க.
கோயம்புத்தூருக்கு திருப்பூரும் சரி. ஆமாங்க,
வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஷிஃப்ட் ஆகிறீங்க அப்படின்றப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த இடத்துக்கு வந்து எனக்கு என்னென்னா ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு மன அமைதி கிடச்சிச்சு.
கண்டிப்பாக இருக்குங்க ப்ரோ.
ரொம்ப காசு இங்கே நியர்பை வந்து உங்களுக்கு பைபாஸ்ன்னு சொல்கிறோம், ஆனால் வண்டிங்க போகிற சவுண்டே எனக்கு சுத்தமாக கேட்க மாட்டேங்குது, ரொம்ப அமைதியாக இருக்குது.
கேட்காது,
செகண்ட் பார்த்தீங்கன்னா வந்து குடியிருப்புகள் இருக்காங்க, சரிங்களா. இப்போ தான் இந்த ப்ராஜெக்ட் போடுறாங்க, பக்கத்தில் வீடுங்க எது இல்லைன்னு நீங்கள் நினச்சிக்க வேணாம், குடியிருப்புகள் வந்து இருக்குது, நிறைய வீடுகள் இருக்குது, நீங்கள் வந்து லைவாக பார்த்துடலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய காசை சேவ் பண்ண முடியும், நம்மளுடைய மணியை சேவ் பண்ணுறதுக்கான நல்ல வாய்ப்பு பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்ஆர் பில்டர்ஸ் வந்து நம்ம கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு இந்த ஆர்ச்சை தாண்டோடனேயும் அங்கே சைட் போட்டிருக்காங்க, சரிங்களா. இது பாகிஸ்தான், இது இந்தியான்ற மாதிரி. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு எட்டு லட்ச ரூபா, அப்படியே இந்த சைடு வந்தோடனே அஞ்சு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா. எவ்வளோ வித்தியாசம் பாருங்க. மேக்சிமமே பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் இருபத்தாயிரம் ரூபா தான் அந்த டிஃப்ரெண்ட் வந்து கொண்டு வருவாங்க நியர்பைல இருக்கும்போது.
கொண்டு வருவாங்க.
ஆனால் கிட்டத்தட்ட ரெண்டே கால் லட்ச ரூபா இவங்க கம்மி பண்ணுவாங்க நான் நினச்சி கூட பார்க்கல. அதை விட நல்லா டெவலப்மெண்ட்டும் உங்களுக்கு வந்து பண்ணியிருக்காங்க இந்த சைட்டில், பெட்டராகவே வந்து இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. ஆர்ச்சோட ஒர்க்கு போயிட்டு இருக்கு எங்க சார்?
ஆமாம் ப்ரோ, இன்னொரு ஒன் வீக்கில் கம்ப்ளீட் ஆயிருங்க.
ஒன் வீக்கில் அதுவும் முடிச்சிருவீங்க.
முடிச்சிருவாங்க முடிச்சிருவாங்க.
ஆர்ச்சே நல்லா பெருசாக பிரம்மாண்டமாக கட்டுறாங்க. ரெண்டாவது இங்கே வந்து வாட்ச்மேன் எதுவும் இருப்பாங்களா?
செக்யூரிட்டி போட்டுருவாங்க உள்ள.
போட்டுருவீங்க.
சிசிடிவி சர்வேலைன்ஸ் இருக்குங்க.
ஓ, சிசிடிவி இருக்கா உள்ள?
இருக்குங்க, உள்ள இருக்கு.
ஓ பரவாயில்லையே. இங்கே பாருங்க, செக்யூரிட்டி, சிசிடிவி, என்ட்ரன்ஸ் ஆர்ச்சு, சுற்றி காம்பவுண்டு, சேஃப்டிக்கு வந்து பஞ்சமே இல்லை.
இருக்காது. முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா பூரா எலைட் பீப்புள்ஸ் தான் அதிகமாக இருக்காங்க.
ஓகே.
வீடுங்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
ஆமாம், உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் பங்களா பங்களாவாக கட்டி வச்சிருக்காங்க வீடு.
<laughs>
இதுக்குள்ளே அந்த சின்னதாக குட்டி குட்டியாக அந்த மாதிரி அந்த வீடுங்கள்லாம் தெரில, எல்லாமே படா சைஸாக தான் கட்டி வச்சிருக்காங்க, பெரிய பெரிய வீடுங்களா.
எது இருக்காது. <laughs>
ஸோ நீங்கள் அதுக்காக நீங்கள் பெரிய வீடு கட்டணும்னு இல்லை. ஸோ ஒரு நல்ல ஒரு பிரீமியமான ஒரு சைட்டாக இருக்குது.
ஆமாங்க
நியர்பை குடியிருக்கவங்கெல்லாம் வந்து ரொம்ப கச அந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நீட்டாக அவங்கவுங்க ஒர்க்கு பார்த்துட்டு நீட்டாக வந்து இருக்கிற மாதிரி தான் தெரியுது எங்களுக்குள்ள.
இருக்காதுங்க, இருக்காது.
அதேமாதிரி நியர்பை கோயில் இருக்கிற மாதிரி இருக்குது அந்த சைட்டில்.
நம்ம ச முன்னாடி இருக்கிற சைட்லேயே ஒரு கோயில் இருக்குங்க.
கோயில் வேறு இருக்குது, கோயில் இருக்குது.
கோவில் நியர்பை இருக்கு.
ஸோ எல்லாமே நியர்பை இருக்குங்க. சரிங்களா? ஒரு ஜங்ஷனான இடத்துல வந்து ஹைவே மேலே வந்து நம்ம சைட்டு இவ்வளோ ரேட்டு கம்மியாக கண்டிப்பாக கிடைக்காது. இப்போ லோன் அப்படின்றப்போ வந்து இப்போது வீட்டுக்கு எவ்வளோ ஒன்பது போட்டு கொடுக்குறீங்க?
நம்ம வீட்டுக்கு வந்து eighty five to ninety percentage loan பண்ணி கொடுத்துடலாங்க.
ஓகே. இப்போ ஒரு டூ பிஹெச் கட்டுறோம் அப்படின்னா என்ன பட்ஜெட் வருதுங்க?
ஒரு ஃபார்ட்டி லேக்ஸ் பட்ஜெட் வருங்க. ஃபார்ட்டி ஒரு ஃபைவ் லேக்ஸ் கையில் இருந்தால் போதுங்க.
ஃபார்ட்டி லேக்ஸில் கட்டி கொடுத்துட்றீங்க. எவ்வளோ சென்ட்டுங்க பிரதர் வரும்?
மொத்தமாக கட்டுறதுங்க. அது த்ரீ த்ரீ பாயிண்ட் ஃபைவ் சென்ட்ஸுங்க.
ஆ ஆ ஓகே. அதாவது மூன்றரை சென்ட்டில் பில்டிங் வந்து எவ்வளோ சென்ட்டு எவ்வளோ வருங்க பிரதர்?
ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டலாங்க.
தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் நீங்கள் வந்து அந்த ஃபார்ட்டி லேக்ஸில் வந்து கொடுத்துட்றீங்க.
கொடுத்துருவோங்க.
பரவாயில்லையே, மூன்றரை சென்ட்டுங்க. அதில் வந்து உங்களுக்கு வந்து தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு பில்டிங் பரவாயில்ல, நல்லா சூப்பராக கட்டி கொடுக்குறாங்க. ரெண்டாவது பில்டிங் பார்த்தீங்கன்னா செங்கல தான் இவங்க கட்டி கொடுப்பாங்க. இவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன், ஏன்னா எல்லா சைட்டுக்குமே ஒரே மாதிரி தான் வந்து பில்டிங் கட்டி கொடுக்குறாங்க.
கண்டிப்பாங்க. <laughs>
நம்ம வந்து அந்த ஆல பிளாக்கோ இல்லை அந்த இன்னொரு கல் இருக்கும் செங்கல் ஃப்ளைஓவர்ஸே கிடையாது.
ஃப்ளை ஆஷோ கிடையாதுங்க. செங்கல்ல தான் பிரிக்ஸில் தான் கட்டி கொடுத்துருவோம்.
ஆமாம், பிரிக்ஸில் தான் வந்து உங்களுக்கு கட்டி கொடுக்குறாங்க. ஸோ குவாலிட்டியாகவும் இருக்கும். ரெண்டாவது பில்லர் போட்டு தான் உங்களுக்கு கட்டியும் கொடுக்குறாங்க. மேலே ஃபியூச்சரில் நீங்கள் பில்டிங் எடுக்கணும்னாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். டூ பிஹெச்க்கு மேலே உங்களுக்கு த்ரீ பிஹெச் வேணும், ஃபோர் பிஹெச் வேணும் அப்படின்னாலும் உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு செமையான ஒரு சைட்டுங்க, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இன்னும் லான்ச்சிங் கூட பண்ணலை. ஸோ டிஸ்பிளேல இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு சீக்கிரமாக வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை இப்போ ஃப்ரண்ட்டில் வேணுன்னுவாங்க, சில பேர் கார்னர் வேணுன்னுவாங்க. அதெல்லாம் பிஃபோர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஃப்ரண்ட்டில் இருக்கலாம் போது
கண்டிப்பாக இருக்குங்க ப்ரோ. இதில் இருக்கிற எல்லா பிளாட்ஸுமே அவைலபிள்.
அவைலபிள் இருக்குது.
<laughs>
இதுக்கு மேலே என்னங்க வேணும்? திருப்பூர் மக்களே, பல்லடம் மக்களே, கோயம்புத்தூர் மக்களே, ஸோ இது இல்லாமல் வெளியூர்லேருந்து பார்த்துட்டு இருக்க எல்லாருமே தாராளமாக இங்கே வரலாம். நம்ம சொன்னதெல்லாம் இருந்தால் தாராளமாக நீங்கள் வந்து இந்த சைட்டு வந்து பை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஏன்னா நம்ம எல்லா சைட்லையும் நம்ம சொல்கிறதா இருக்கும். அந்த கிலோமீட்டர்னா அந்த கிலோமீட்டர் தான் இருக்கும்.
கண்டிப்பாங்க,
நியர்பை இதெல்லாம் இருக்குன்னா அதுதான் இருக்கும். சரிங்களா? நடந்து சைட்டுக்கு வந்துடலாம்னா ஹைவேலேருந்து நடந்து வந்துடலாம். நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சைட்டு பிடிச்சிரும்.
கண்டிப்பாங்க.
பிளாட்டை பார்க்குறதுக்கு நிறையா இருக்க மாதிரி இருக்கும். கண்டிப்பாக சீக்கிரமாக சோல்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. சீக்கிரமாக வந்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் வச்சிருங்க. நம்ம பேஜை பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ என்னோட மீட் பண்ண Tamil Vlogger. பை.